வாழ்வில் நீங்கள் பெறக்கூடாத மூன்று சாபங்கள். முதல் சாபம், பெற்றோர்களின் சாபம் பல மோசமான விளைவுகளை ஏற்படுத்தும். இந்த சாபத்திலிருந்து மீள்வதற்கு சண்டிகேஸ்வரருக்கு அபிஷேகம் செய்வது சிறந்த பரிகாரமாகும். பெற்றோர்கள் இட்ட சாபத்தை நீக்கும்படி மனதார வேண்டிக் கொள்ள வேண்டும். இரண்டாவது சாபம், சுமங்கலிகள் கண்ணீர் மல்க விடும் சாபங்கள் நிச்சயம் அடுத்தவர்களை அவ்வளவு சுலபமாக விட்டு விடாது என்பார்கள். இந்த சாபத்திலிருந்து மீள்வதற்கு நந்தி பகவானை திருதியை திதியில் அபிஷேகம் செய்து பாவத்திற்கு மன்னிப்பு கேட்டால் பலன் கிடைக்கும். மூன்றாவது சாபம், உடன் பிறந்தவர்களை ஏமாற்றுவது பெரிய பாவமாகும். பாவத்தை செய்த பிறகு பரிகாரம் தேடுவது சரியானது அல்ல. அஷ்டமி திதியில் பைரவருக்கு விளக்கு ஏற்றி சாபம் நீங்க வழிபாடு செய்ய வேண்டும். கட்டாயம் தெரிந்து கொள்ள வேண்டிய ஆன்மீக குறிப்புகள். சனிக்கிழமை வீடு துடைக்கவோ கழுவவோ கூடாது. நகம் வெட்ட முடி வெட்ட சனிக்கிழமையில் செய்யக்கூடாது. சனிக்கிழமை அன்று புது துணிகள் எடுக்கக்கூடாது. சனிக்கிழமையில் எண்ணெய் பொருட்கள் வாங்கக்கூடாது. சனிக்கிழமை அன்று இறப்பு வீட்டிற்கு சென்றால் வெகு நேரம் தங்காமல் விரைவில் வீடு திரும்ப வேண்டும். நல் எண்ணெய் தேய்த்து குளிக்க சனி பகவான் பாதிப்பு குறையும். திருஷ்டி கழிக்கக்கூடாது. கசப்பு உணவுகளை சமைக்கக்கூடாது. குழந்தைகளுக்கு திருஷ்டி எடுக்கும் போது சொல்ல வேண்டிய மந்திரம்: பாம்பு கண்ணு பல்லி கண்ணு பல்லியோடு போ, பேய் கண்ணு பிசாசு கண்ணு பேயோடு போ, பிச்சை கண்ணு துஷ்ட கண்ணு தீயோடு போ, நாய் கண்ணு நரி கண்ணு ஊரோடு போ. இந்த பழக்கங்கள் இருந்தால் வறுமையில் இருந்து வெளிவரவே முடியாது. ஒருவர் சுத்தத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கவில்லை என்றால் தூய்மை இல்லாதவர்கள் வாழ்நாள் முழுவதும் வறுமையில் இருந்து வெளிவரவே முடியாது. அளவிற்கு அதிகமாக தூங்கும் பழக்கம் அனைத்து நோய்களுக்கும் மூல காரணமாக அமைகின்றது. நீதியின் அடிப்படையில் அதர்மம், தந்திரம் மற்றும் நேர்மையின்மை போன்ற ஒழுக்கமற்ற வழிகளில் பணம் சம்பாதிப்பவர்கள்.
பெண்களுக்கான குறிப்புகள். வாசனை இல்லாத பூக்களை சூடக்கூடாது. இரவில் படுக்கும் முன் தலையில் உள்ள பூவை எடுத்துவிட்டு படுக்கக்கூடாது. கொஞ்சமாவது பூவை தலையில் வைத்து கொள்ள வேண்டும். பழைய பூக்களை கூட காலால் மிதிக்கக்கூடாது. யாராவது பூ கொடுத்தால் கண்களில் ஒற்றிய பிறகு சூடிக்கொள்ள வேண்டும். நாம் பூ சூடும் பொழுது அருகில் இருப்பவர்களுக்கும் கொடுக்க வேண்டும்.